ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் கீரை பறிக்க போகிறோம். நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து மிளகு தக்காளி கீரை இருக்குது. அதை பறித்து இன்றைக்கி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ரெடி பண்ணியாச்சு. பசங்க வந்து தேனிக்கு போயிருக்காங்க. அவங்களுக்கு கீரைனாலே பிடிக்காது. சரி இன்றைக்கி நம்ம தானே அப்படின்னு சொல்லிட்டு கீரை பறிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் மிளகு தக்காளி கீரை. பறிக்கலாமா? கீரை ஃபுல்லும் ஒடிச்சாச்சு. அங்கிட்டு கொஞ்சம் இருந்தது, இந்த பக்கம் கொஞ்சம் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இவ்வளோ கீரை இருக்குது இன்றைக்கி நம்ம வீட்டில். இந்த கீரை தான் இன்றைக்கி சாப்பாடு நம்ம வீட்டில். பறிச்சாச்சு. நம்ம கீரை ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி தோட்டத்தில் வச்சு சாப்பிட்ட அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். கொஞ்சமாக இடம் கிடந்தாலும் நம்ம சும்மா தெ தொட்டியில் இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு முன்னாடி போடுற கார்டன் இந்த மாதிரிலாம் வச்சு நம்ம பறிக்கின்றது அதிகமாக உரம் போட மாட்டோம். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Okay, bye.